அறம் வளர் வாழ்க்கைக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இது நம்ம சேனலோட 9வது சேலஞ்சு. இந்த சேலஞ்சை நிச்சயமாக உங்கள் யாராலையும் பண்ணவே முடியாதுன்னு நினைக்கிறேன். இந்த சேலஞ்சை நானும் எடுத்துக்கிறேன். சேலஞ்ச் என்னென்னா, என்னோடய செல்ஃபோனை நான் கம்யூனிகேஷனுக்காக மட்டும் பயன்படுத்தத்தான் முடிவு பண்ணியிருக்கேன். அதாவது ஃபோன் பேசுகிறதுக்கும் அது முக்கியமான மெசேஜ் கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்கு மட்டுமே இந்த ஃபோனை பயன்படுத்த தான் முடிவு பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு மட்டுமே சேலஞ்சு கொடுக்குறதில்ல, இந்த சேலஞ்சை நானும் பண்ண போகிறேன். இன்னிலேருந்து 30 நாள். இன்றைக்கி கார்த்திகை தீபம் 2024. ஸோ ஜனவரி 12 நம்மளோட டார்கெட் டே. அதுவரையிலும் நம்ம இதை பயன்படுத்த போகிறோம். ஸோ என் வாழ்க்கையில் இந்த செல்ஃபோனை ஒதுக்கி வைக்கிறதன் மூலமாக என்னெல்லாம் மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட இந்த வீடியோ சேனல் மூலமாக பகிர்ந்துக்கிறேன். பார்க்கலாம், எனக்கும் தெரியாது என்ன நடக்க போகுதுன்னு. நிச்சயமாக இது ஒரு புதிய முயற்சியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் இது ஒரு சிறந்த சவாலாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னால் முடியுதான்னு நான் பார்க்குறேன், உங்களால் முடியுதான்னு நீங்கள் பாருங்கள். அறம் வளரட்டும். சவாலை ஏற்றுக்கிறவங்க கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Good bye.